காரணம் அந்த தமிழ்நாடு அரசு தான். இந்த தமிழ்நாடு அரசை தொடர்ச்சியாக கண்டிக்கிறோம். 2021ஆம் ஆண்டு எங்க ஊரில் நடந்த கிராம சபா கூட்டத்தில் போய் நான் சொல்றேன், இதே மயிலாடுதுறை பகுதியில் கள்ளசாராயம் விற்கிறாங்கன்னு சொல்றேன். அந்த கள்ளசாராய விற்பனையை கண்டித்து நம்ம கிராம சபா கூட்டத்தில் 15 நாள் மேல நடவடிக்கை எடுக்கல. கிராம சபா கூட்டத்துக்கு போலீஸ் வருது, போலீஸ் வந்து நிக்குது. அப்ப நாங்க போலீஸ் தகவல் சொல்றோம், அந்த தகவல் வந்து போலீஸுக்கு போகுது. நடவடிக்கை 15 நாள் கிராம சபை கூட்டத்துக்கு சொல்லி நடவடிக்கை எடுக்கல. நாங்க சாலை மறியல் பண்றோம். இளைஞர்கள் சேர்ந்து மயிலாடுதுறை சீர்காழி ரோட்ல சாலை மறியல் பண்றோம். சாலை மறியல் பண்ணியும் நடவடிக்கை எடுக்கல. அதுக்கப்புறம் காவல்துறை என்ன பண்றாங்க, ஒரு குற்றவாளியை பிடிச்சி குண்டாசுங்கிற பேர்ல போடுறாங்க. குண்டாசு பேர்ல போட்டு திருப்பி வெளில வரான். என்ன கொலை பண்றவன்னு ஆள் வச்சு மிரட்டுறான். என்னகிட்டே வந்து பேசுறான், நான் சாராயம் விற்கிறேன், நீ தான் கேட்கிற, வேற யாரும் எனக்கு கேட்க மாட்டேங்கிறாங்க. டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்களாம் ரெக்கார்டு வச்சிருக்காங்க, நீ டிபார்ட்மெண்ட்ல உள்ளவங்களாம் எனக்கு ஆதரவா இருக்காங்க, போறாங்க வராங்க அப்படின்னு என்ன மிரட்டுறான். மிரட்டிட்டு நான் என்ன பண்ண முடியும்? தனியாலாம் நிற்கிறோம், எங்களை கொண்டுட்டாலும் இந்த அரசுக்கு கேவலம் கிடையாது, யாரும் கேட்க மாட்டாங்க, நம்மளாம் அனாதை தானே, இங்க எல்லாம் பறையெல்லாம் அனாதை தான் இருக்கான். அதான் உண்மை. மயிலாடுதுறை மாவட்டத்தில் மட்டும் இல்ல, தமிழ்நாடு உள்ள பறையர்கள்லாம் அனாதையா தான் இருக்காங்க. அதுக்கு காரணம் இந்த தமிழ்நாடு அரசும் காவல்துறையும் சாதி கட்சிக்காக உழைக்கிறோம் சொல்லிட்டு சரியான அரசியல் விற்பனை செய்தாரு பாருங்க நாய்வோ, அந்த நாய்வோ தான் காரணம் இதுக்கு. இதை போல தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. அப்ப என்ன பண்றாங்க, சாலை மறியல் பண்றதுக்கு என்னோட சேர்ந்து ஒரு 8 பேர் மேல காவல்துறை வழக்கு போறாங்க. 8 பேர் மேல வழக்கு போட்டு என்னை கூட சாலை மறியல் பொது விஷயத்துக்காக அன்னைக்கு காவல்துறை அந்த சாராய பிரச்சனை எடுத்து முன்னிலை எடுத்து நாங்க சொல்ற கிராம சபா கூட்டத்திலே அங்க நடவடிக்கை எடுத்திருந்தா நாங்க அந்த இடத்துல நாங்க பேசிருக்க மாட்டோம். அந்த இடத்துல சாலை மறியல் பண்ண வேண்டிய அவசியம் வந்திருக்காது. எங்களை அந்த இடத்துல அவசியமா சாலை மறியல் பண்ண சொல்லி உருவாக்குறதே இந்த காவல்துறை தான். அன்னைக்கு காவல்துறை வந்து அந்த இடத்துல வந்து எங்க மேல வழக்கு போடுது. இன்னைக்கு அதுல ஒரு பையன் ஃபாரின் போனோம், ஃபாரின் போக கேட்டா வழக்கு இருக்குன்னு சொல்றாங்க. அவங்க வேலை போக முடியல. இன்ன வரைக்கும் என் மேல அது சாலை மறியல் பண்றது என் மேல ரவுடி பட்டியல என் பேரை எடுத்து என்ன ரவுடியா தான் வச்சிருக்காங்க. 2 கேஸ் தான் இருக்கு, பொய் கேஸ் தான் ரெண்டுமே. என்ன போட்டு ரவுடியா இருக்காங்க. நான் பெருமைப்படுறேன், மக்களுக்காக போராடி சாலை மறியல் பண்றேன். நான் என்ன செய்ய வந்து நான் பெருமை தான் படுறேன். இந்த இடத்துல பெருமையா தான் இருக்கேன், தொடர்ச்சியா பண்ணுவேன். அதே மாதிரி மயிலாடுதுறை மாவட்டத்தில் பல இடத்துல கள்ளசாராயம் விற்கிறாங்க. நான் ஒரு காவல்துறை எஸ்ஐயா இருந்தாங்க, அப்ப இப்ப ரிட்டையர் ஆயிட்டாங்க. அவங்கள்ட்ட சொல்றேன், போன வருஷத்துல நான் காலைல சொல்றேன், சாயங்காலம் சாராயம் விற்கிறவங்க போன் அடிக்கிறான், நீங்க தான் போலீஸ்க்கு தொந்தரவு கொடுக்குறேன் மேல. அப்ப யாரு சொல்றா அந்த விஷயத்த? நான் அதே காவல்துறை நான் ஏப்பா சொல்ல போறேன்னு என்னட்டு கேட்கிறேன், அந்த காவல்துறையிட்ட கேட்கிறேன், நான் ஏப்பா சொல்ல போறேன்னு. இந்த மாதிரி கேவலமான காவல்துறை இந்த மக்களிடம் இருக்கிறதுனாலதான் இந்த சம்பவம் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை நடந்துட்டு இருக்கு. நான் யாருக்கோ ஒரு பிரச்சனை கூட விட மாட்டேன். இறந்து போன ஹரிசக்தி என் தம்பி, அவனுக்கு ஒரு நீதி கிடைக்காம இதை நான் சும்மா விட மாட்டேன் என்பதை இந்த நேரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்னைக்கு வந்தாங்க மயிலாடுதுறை சாலை மறியல் பண்றோம், சேர்ந்த ஜிஹெச் வாசல்ல நாங்க சாலை மறியல் பண்றோம். இறந்து போன பிணத்தை வச்சுக்கிட்டு நாங்க சாலை மறியல் பண்றோம். காலைல அரை மணி நேரம் கூட எஸ்பி வந்து எங்கள்கிட்ட பேச்சுவார்த்தை நடத்துறாரு. சரி நடவடிக்கை எடுக்கிறப்பா, நீங்க சொல்ற கோரிக்கைக்கெல்லாம் ஒத்துக்கிறப்பான்னு சொல்றாரு. எங்கள்கிட்ட நடவடிக்கை எடுக்கிறாரு. என்ன நடவடிக்கை எடுத்தாரு? அரை மணி நேரத்துல என்ன சொல்றாங்கன்னா, ஒரு பேப்பர்ல ஒரு நியூஸ்ல வருது, என்ன வருது, முன்வீரர் காரணமாக இளைஞர்கள் படுகொலை காவல்துறை சார்பாக தெரிவிக்கிறாங்கன்னு சொல்லி அறிக்கை வெளியிடுறாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப எதை வச்சு இந்த காவல்துறையை நாங்க நம்புறது? இன்னைக்கு அவங்களுக்கு நடந்தா எனக்கு நடக்கும், நாளைக்கு எல்லாருக்குமே நடக்கும். அப்ப அந்த காவல்துறை போக்குவரத்து ரொம்ப அநாயகமான செயலில் ஈடுபட்டு வருகிறது. இந்த காவல்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். இதே போல தொடர்ச்சியாக நடைபெற்றால் இந்த போக்கு மிக கடுமையாக இருக்கும். இதே மாதிரி இப்ப சொல்றாங்க பாதிக்கப்பட்ட பசங்க ரெண்டு பேரும் ஸ்டாலினுக்கு அப்பா, யாரே முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு அப்பா. இன்னைக்கு எங்க அப்பா, அந்த அப்பா வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த சம்பவம் நடந்திருந்ததுன்னா, யாரே உதயநிதிக்கு இந்த சாராய கொடுப்பாங்க, படுகொலை நடைபெற்றிருந்தா ஸ்டாலின் அப்பா இந்த அறிக்கை வெளியிட்டு வர வெளியிட மாட்டாரா? வருத்தம் தெரிவிப்பாரா? தெரிவிக்க மாட்டாரா? கண்டனம் எத்தனை ஊர் எரியும், எத்தனை பஸ் எரியும்? இன்னைக்கு இந்த இளைஞர்களுக்கு ஏதாச்சும் ஒண்ணு ஒரு அறிக்கை வெளியிட்டு இருக்காங்களா? ஒரு வருத்தம் தெரிவிச்சிருக்காங்களா? ஏன் பறையா அனாதை, இதுதான் கதை. பறையனா அனாதை, அது ஒண்ணுதான் இங்க வந்து இப்ப நிலைச்சு நின்றுட்டு இருக்கு. இது போல பல இயக்கங்கள் இருக்கிறதுனாலதான் ஏதோ கொஞ்ச நேரம் தான் நாங்க வெள்ளை சட்டை போட்டு இந்த இடத்துல நடக்க முடியுதுங்கிறத இந்த இடத்துல பதிவு செஞ்சுக்கிறேன். அதே போல எனக்கு அந்த ஸ்டாலின் எல்லாரும் அப்பான்னு சொல்றாங்கல்ல, எனக்கு அதே மாதிரி ஒரு அப்பா இருந்திருந்தா எங்க அப்பாவோட செருப்பு கட்டி அடிப்பான். இதான் உண்மை. எப்படி எனக்கு ஒரு அப்பா இந்த மாதிரி ஒரு கேவலமான அப்பா இருந்தா அந்த அப்பாவோட செருப்பு கட்டி தான் அடிப்பான். இதான் உண்மை, உண்மை. நன்றி. ஜெய் பீம்.
மாநில பொதுச் செயலாளர் சண்முகவேல் பேசுவார்.
எங்களுடைய மது ஒழிப்பு.